நேத்து பாத்தீங்கன்னா சிஎம் அவர்கள் வந்து ரேம்ப் வாக் வந்துட்டாராம். உடனே வந்துட்டாங்க, ஏய் பாத்தியா எங்க தளபதியை பார்த்து காப்பி அடிச்சிட்ட பாத்தியா, ஏய் ஏன்டா அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கும்பல் வந்து சமூக வலைதளத்துல கதர்ந்து இருக்கானுங்க. உங்க தளபதியை பார்த்து சிஎம் காப்பி அடிச்சாரா, ஏன்டா முட்டா பயலே. 2021 வருஷம் பாத்தீங்கன்னா தேர்தல் வந்துச்சு இல்லையா, அப்போ வந்து அவர் ரேம்ப் வாக் பண்ணாரு. அந்த ரேம்ப் வாக்க பார்த்துட்டு உன் தலைவன் திமுக ஓட்டு போட்டான்டா, டேய் தற்குறி பயல, உன் தலைவன் எதுக்குடா திமுக ஓட்டு போட்டான்? இப்ப கேளு, இந்த ரேம்ப் வாக்க பார்த்துட்டு தான் இவரு தான் காப்பி அடிக்கிறதுல 1ஆம் நம்பர் உங்க தலைவன் தான். ஏண்டா ஒரு சொந்தமா ஒரு பட்டம் கூட இல்லடா. Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நேற்றைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு விருதுநகர்ல வந்து ஒரு மாபெரும் இளைஞரணி வந்து மீட்டிங் இருந்துச்சு. அதாவது பாத்தீங்கன்னா நிர்வாகிகள் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் இருந்துச்சு. அதுதான் நாங்கள் போயிட்டு வந்தோம். பயங்கரமான டயர்டுங்க. ஏன்னா ஆக்சுவலா வந்து நான் ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ண விரும்புறேன். முதலாவதாக அதாவது திமுகவை சார்ந்த இளைஞரணி, அதாவது நிர்வாகிகள் அங்க நடத்துனாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு 1.5 லட்சம் வரக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்காவா வந்து இடத்த வந்து செட் பண்ணி எந்தவித இடைஞ்சூர் இல்லாமல், எந்த இடையூறு இல்லாமல் வந்து ஒரு பக்காவான ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னே தெரிலங்க. உண்மையாவே என்ன சொல்லணும்னா இது வந்து ஒரு மாநாடு மாதிரி தெரிலங்க. மாநாடுல இல்ல, ஒரு இளைஞரணி சந்திப்பு. இது வந்து ஒரு மிகப்பெரிய உற்சாகம், ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு கூட்டமா தான் இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். ஏன்னா அங்க இருந்தவங்களை பாத்தீங்கன்னா பக்காவா பாதுகாத்துங்க. இப்போ ஒரு 50,000 பேர் வராங்கன்னா அவங்கள மானிட்டர் பண்றதுக்காக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து 200 250க்கு மேற்பட்ட நிர்வாகிகள், அதாவது ஒரு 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 பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பேட்ச் பேட்சா அந்தந்த இடத்துல வந்து பார்த்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துலயும் 50க்கும் மேற்பட்ட வந்து நிர்வாகிகள் நிறுத்தி வச்சு, அது போக பார்த்தோம்னா காவல்துறை கண்காணிச்சாங்க பக்காவா. அதாவது நிர்வாகிகளும் சரி, அதாவது இளைஞர்களை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இளைஞர்களை வந்து கரெக்டான இடத்துல போக வச்சும் சரி, அதாவது இப்போ வரைக்கும் எந்த வித அசம்பாவிதம் நடக்கல. அது போக பாத்தீங்கன்னா காலையில பாத்தீங்கன்னா 10 மணில இருந்து அந்த இடம் வந்து வெயில் அதிகமா இருந்துச்சு. அது இப்போ வெயில் அதிகமா இருந்துச்சு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எங்களாலே முடியல. அதுக்காக அவங்க என்னென்னலாம் பண்ணிச்சாங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இளைஞர் நிர்வாகிகளை வந்து யாருமே உள்ள விடல, யாரும் வரல, ஏன்னா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிலவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிர்வாகிகள்லாம் வந்து முன்கூட்டியே வந்திருப்பாங்களே, அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மாவட்ட செயலர் கண்காணிப்புல ஒவ்வொரு மண்டபமா வந்து தங்க வச்சிருந்தாங்க. யாரும் வரல, வெயில்னால வந்து யாரும் வர விடல. எப்போ வந்தாங்கன்னு பார்த்தோன்னா 3 மணிக்கு மேல, அதாவது வெயில் கொஞ்சம் கம்மியான பிறகு தான் வர வச்சாங்க. அது போக பார்த்தோன்னா 5 அடி, 5 அடியில 10 அடி தூரத்துக்கு அந்த தண்ணி பாட்டில வந்து அடுக்கி அடுக்கி வச்சிருந்தாங்க.
ஏன்னா தண்ணி பாட்டில் வந்து காலி ஆகக்கூடாது. அது போக போக தண்ணீர் தொட்டிகள் ஏகப்பட்ட இடத்துல வந்து வச்சிருந்தாங்க. தண்ணீர் இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாத அளவுக்கு, அதாவது ஸ்நாக்ஸ் வந்து நிறைய பேர் கொண்டு போனாங்க, வீட்டுக்கு கொண்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு பத்துற அளவுக்கு, அதாவது எப்பா எனக்கு போதும்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இளைஞரணி நிர்வாகிகளை வந்து சந்தோஷப்படுத்திங்க. நான் வந்து இந்த மாதிரி எதிர்பார்க்கவே நான். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இவனுங்கெல்லாம் வந்து மாநாடுன்னா என்ன, இளைஞரணி நிறுவ கூட்டம்னா என்ன, சந்திப்பு கூட்டம்னா என்ன, அப்படி பொதுக்கூட்டம்னா என்னன்னு தெரியாதவங்களாம் வந்து திமுக நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்ச்சியிலும் எதிர்கட்சி சார்ந்தவர் வந்து கலந்துக்கணும். வந்து பாருங்க எப்படி நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு அதுதான் சொல்ல முடியும். இப்போ வரைக்கும் ஒரு அசம்பாவிதம் நடக்குதுங்க, எப்படி நடக்காம போச்சு? இதுதான் மேனேஜ்மெண்ட், இதுதான் தொண்டர்களை பாதுகாக்கக்கூடிய கட்சின்றதை வந்து திமுக வந்து மற்றொரு முறை நிரூபிச்சிருக்கு. நேத்து பாத்தீங்கன்னா சிஎம் அவர்கள் வந்து ரேம்ப் வாக் வந்துட்டாராம். உடனே வந்துட்டாங்க, ஏய் பாத்தியா எங்க தளபதியை பார்த்து காப்பி அடிச்சிட்ட பாத்தியா, ஏய் ஏன்டா அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கும்பல் வந்து சமூக வலைத்தளத்துல கதர்ந்து இருக்கானுங்க. எது உங்க தளபதியை பார்த்து சிஎம் காப்பி அடிச்சாரா? ஏன்டா முட்டா பயலே, 2021 வருஷம் பாத்தீங்கன்னா தேர்தல் வந்துச்சு இல்லையா, அப்போ வந்து அவர் ரேம்ப் வாக் பண்ணாரு. அந்த ரேம்ப் வாக்க பார்த்துட்டு உன் தலைவன் திமுக ஓட்டு போட்டான்டா, டேய் தற்குறி பயல, உன் தலைவன் எதுக்குடா திமுக ஓட்டு போட்டான்? இப்ப கேளு, இந்த ரேம்ப் வாக்க பார்த்துட்டு தான் இவரு தான் காப்பி அடிக்கிறதுல 1ஆம் நம்பர் உங்க தலைவன் தான். ஏண்டா ஒரு சொந்தமா ஒரு பட்டம் கூட இல்லடா. இளைய தளபதின்ற பட்டம் யாருதுடா? சரவணந்திரா. தளபதின்ற stalin, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ரா சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம். உங்களுக்கு என்னடா பட்டம் இருக்கு? உங்களை நீங்களே புகழ்ந்துப்பீங்களா? நீங்க எதுக்கத்தாலும் காப்பி அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன கொடுமைன்னு பார்த்தா இந்த பேண்ட் ஷர்ட்டை, அதாவது ஒயிட் ஷர்ட் போட்டு ஒரு மாதிரி பிரவுன் கலர் பேண்ட் போடுறாருல, போட்டிருந்தார்ல, அதை பார்த்துட்டு வந்து Vijay காப்பி அடிச்சிட்டாராம். Vijay பார்த்து ஒரு காப்பி அடிச்சிட்டாராம். டேய் விஜய்க்கே சத்தியமா எதுவுமே செட் ஆகாதுடா. Vijay பார்த்து ஏன்டா இவரு என்ன காப்பி? விஜயே வந்து யாரை பார்த்துடா காப்பி அடிச்சாரு? ஜெகன்மோகன் ரெட்டியை பார்த்து முன்னாள் முதலமைச்சர், ஆந்திரா முதலமைச்சர் இருக்கிற பார்த்தா முன்னாள் முதலமைச்சர், அவர் போற ஷர்ட் பேண்ட்ல நீங்க எடுத்து பாருங்க, அப்படியே காப்பி அடிச்சிருவா போல. அவரை காப்பி அடிச்சுட்டு உட்காந்துட்டு வந்து நீ பேசிட்டு இருக்க. ஏன்டா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, விஜயை பார்த்து எவனுமே காப்பி அடிக்க மாட்டான். விஜய் தான் மத்தவங்களை பார்த்து காப்பி அடிப்பாரு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்கடா. சும்மா வந்து எதுக்கத்தாலும் காப்பி அடிச்சான் காப்பி அடிச்சான் காப்பி அடிச்சான். Vijay வந்து காப்பி அடிக்கிறவங்களுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க. Vijay காப்பி அடிக்கிறவங்களுக்கு என்ன இருக்குது? எவனாச்சும் கமெண்ட் பண்ணுங்க, அப்பா விஜய்க்கு இந்த குவாலிட்டிஸ் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒண்ணு சொல்லுங்கடா, தயவு செய்து சொல்லுங்கடா. நானும் தேடுறேன்டா, தேடி வந்து என் மைண்டை போட்டு எது என்ன என்ன விஷயம் வந்து மத்தவங்க Vijay பார்த்து காப்பி கேள. ஒரு நல்ல எண்ணம் கிடையாது, கெட்ட புத்தி.
தன்னை உயர்த்த விட்டவங்களும் துரோகம் செய்யறது, எல்லாம் ஃபுல்லா குடும்பத்தையும் சரியா பாத்துக்காதது, எல்லார் மேலே பத்து பொறாமப்படுற குணம், எந்த குணம், எந்த நல்ல ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கா vijay கிட்ட? எதுவுமே கிடையாது. vijay பார்த்து காப்பி அடிச்சா உருப்படாம தான் போவான், இதுதான் உண்மை. அது போல பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க stalin அவர்களும் சரி, udhayanithi stalin அவர்களும் சரி, ஒரு சிறப்பான ஒரு அதாவது இளைஞர்களுக்கு வந்து கவரும் வகையில அவங்களுக்கு அரசியல் புரிதல் வகையில பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான பேச்சுக்கள் பேசினாங்க. என்ன நடக்குது, என்ன பிரச்சனை நடக்குது, அரசியல் களத்துல எவன் எப்படி எல்லாம் இருப்பான்றத ஒரு சூப்பரா வந்து பக்கா சொன்னாங்க. இதை வந்து vijay அவர்கள்லாம் பார்க்கணும். இதுதான் ஒரு அரசியல் மேடையில தொண்டர்களிடம் பேச வேண்டிய பேச்சு இதுதான். ஒரு கட்சியை மட்டும் விமர்சிக்கிறதை விட்டுட்டு நீ என்ன பண்ண போற, என்ன பிரச்சனை நடக்குது, என்னெல்லாம் பண்ணணுன்றத வந்து ஒரு பேசணுங்க. அதை பேசுறதுக்கு ஒரு துப்பு இல்லாத ஒரு தலைவனை நோக்கி பார்த்தோன்னா இந்த மாதிரி தற்கொலைகள் கூட்டம் இருக்கிறது நினைச்சாலும் யோசிக்க முடியல. அதாவது நேற்று முதலமைச்சர் மு க stalin அவர்கள் வந்து ஒரு பக்காவா ஒரு பாயிண்டை எடுத்து வைக்கிறார். இங்க பாருங்க, இவங்க வந்து பண்றது சரியில்லை. இப்போ வரைக்கும் பாருங்க, அதாவது மத்திய அரசு வந்து எந்த ஒரு நிகழ்வு எடுத்தாலும் சரி, எந்த ஒரு சதவீதம் எடுத்தாலும் சரி, தமிழ்நாடு தான் வந்து முதலிடத்துல இருக்கு வளர்ச்சி பாதையில. ஆனா நாங்க தான் வந்து அதிகமான ஜிஎஸ்டி கட்டுறது தமிழ்நாடு மட்டும்தான். ஆனா வந்து எங்களுக்கு சேர வேண்டிய தொகை இன்னும் கூட மத்திய அரசு கொடுக்கல. இந்த பட்ஜெட் போட்டது பாத்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு நல்லதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்லதும் இல்லை. அவங்க வந்து எந்த ஒரு அதாவது தமிழ்நாட்டுக்கு தேவையான பட்ஜெட்டை வந்து கொடுக்கவே இல்லை. அந்த பட்ஜெட் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க stalin பக்கா தெளிவா சொல்லிட்டார்.
ஒன்றிய அரசு மாநிலங்களை ஒப்பிட்டு எந்த துறையில விருதுகள் கொடுத்தாலும் அதை தமிழ்நாடு தான் வாங்குது. இப்படி எல்லாத்திலையும் நாம நம்பர் ஒன்னாக இருந்தாலும் பட்ஜெட்னு வந்துட்டா நமக்கு ஒண்ணும் கிடையாது. இந்த ஆண்டு தேர்தலை மனசுல வச்சாவது ஏதாவது எலெக்ஷன் ஸ்டண்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். கடைசியில் அதுவும் இல்லை. வழக்கம் போல ஈரத்துண்டுகள் தான். தமிழ்நாட்டிலிருந்து நாங்க தொடர்ந்து என்ன கேட்கிறோம்? எங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய கல்வி நிதியை கொடுங்க, மெட்ரோ நிதியை கொடுங்க, பேரிடர் நிவாரண நிதியை கொடுங்க, ஜல் ஜீவன் திட்டத்துக்கான நிதியை கொடுங்க, புதிய ரயில் திட்டங்களை கொடுங்க, ஓசூர் விமான நிலையத்துக்கு அனுமதி கொடுங்க, வரி வருவாய 50% கொடுங்க, நீட்ல இருந்து விலக்கு கொடுங்க, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுங்க, தொகுதி மறுவரையிலிருந்து தமிழ்நாட்டினுடைய தொகுதி அளவு குறைக்கப்படாதுன்னு நாடாளுமன்றத்தில் வாக்கு கொடுங்க, கீழடி அறிக்கை கொடுங்க. இதெல்லாம் தான் நாங்க கொடுக்கிற கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்கிறோம். ஆனா அவங்க நமக்கு கொடுத்தது என்ன? வெறும் ஜீரோ. அப்ப நாமளும் அவங்களுக்கு எலெக்ஷன் அதே தானே திருப்பி கொடுக்கணும். பாஜக மட்டுமில்லாம ஒட்டுமொத்தமா என்டிஏ கூட்டணியும் 2024 நாடாளுமன்ற தேர்தல் போலவே சட்டமன்ற தேர்தலையும் ஜீரோ ஆகணும்.
அதே போல பாத்தீங்கன்னா கரெக்ட் தானே? ஏங்க என்னங்க அது, இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் அதிகமா டாக்ஸ் கட்டுது எல்லா விதத்திலையும். அதாவது தமிழ்நாடு எல்லா வித வளர்ச்சியிலும் பாத்தீங்கன்னா அவங்க தான் நம்பர் 1 சொல்லி சொல்றாங்க. ஆனா கவர்மெண்ட், அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா காசு கொடுக்க மாட்டேங்குது. அது ஏன் அது? அதே போல அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாஜக பாத்தீங்கன்னா இந்த அரசியல் நேரத்துல வந்து கண்டிப்பா ஸ்டண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடுக்கு நல்லது செய்யும் விதத்துல ஏதாச்சும் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்களாம். ஆனா பாத்தீங்கன்னா அதை கூட செய்யலையா. ஏன்னா மனசு வர மாட்டேங்குதுங்க. ஏன்னா தமிழ்நாடுக்கு நல்லது செய்யக்கூடாது, நம்ம வந்து தமிழ்நாடை வந்து ஃபுல் கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். அதுக்காக தான் என்ன பண்றாங்க, பாஜக வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டணி கட்சிகளை வந்து அமைத்து, அதாவது அதிமுக மேல சவாரி செய்து தமிழ்நாடை வந்து ஆட்டையை போடலாம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பழனிசாமி வந்து உறுதுணையா இருக்காரு. பழனிசாமி வந்து அதிமுகவை சேர்ந்தவர் அல்ல, அவர் பாத்தீங்கன்னா பாஜகவுடைய கிளை செயலாளர் என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு பக்காவா பேசினாரு. இதுக்கு பாத்தீங்கன்னா இளைஞர் மத்தியில வந்து கைத்தட்டி வரவேற்றாங்க. இதுதான் வந்து ஒரு அரசியல் பேசுறதுன்னு அர்த்தம்.
தமிழ்நாட்டுக்கு ஜீரோ சொன்ன ஒன்றிய அரசை எதிர்த்து குரல் கொடுக்காம பாஜகவுடைய கிளை செயலாளராக மாறி இருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி இப்ப முழுசா என்டிஏ பழனிசாமியாக மாறி இருக்கிறார். நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்ற மாதிரி மைக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு நான் தான் கூட்டணிக்கு தலைமை, நான் தான் கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லல, புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு.
இப்படிதான் பேசணும் அரசியல், இப்படிதான் எதிர்கட்சிகளை விமர்சிக்கணும். தமிழ்நாடு வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சிக்குன்னா நீங்க அதாவது vijay அவர்கள் பாத்தீங்கன்னா வச்சுக்கலாம், ஏகப்பட்ட நல்லது செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றீங்களா, அது பட்டியலிட்டு போடணும். ஒரு மேடையில பேசினா போடணும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்ப என்ன பண்ணோம், கம்முன்னு உட்காரணும். அதை விட்டுட்டு திமுக மட்டும் விமர்சிந்தா எப்படி இது? அதே போல அவர் விடுங்க, நம்ம udhayanithi stalin அவர்கள் வந்து அதாவது எப்படின்னா லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டாப்புல. எப்படி இந்த லெப்ட் ஹேண்ட்ல வந்து பக்கா டீல் பண்ணிட்டு போயிட்டாப்புல. அதாவது பாத்தீங்கன்னா vijay அவர்களை பாத்தீங்கன்னா ஒரு பேரோட சொல்லல, அவர் பேரோட சொல்ல எதுக்கு சொல்லனா அவர் பேரை சொல்றது கூட vijay தகுதி கிடையாது. விஜய்க்கு வந்து அரசியலே கிடையாது, அரசியலே தெரியாது. ஒரு சிம்பிளா சொல்லிட்டு போயிட்ட உடனே கொள்கை இல்லாத கூட்டம், எதுவும் அறிவு இல்லாத கூட்டம் வந்து இப்ப தமிழ்நாட்டை வந்து ஆளலாம்னு சொல்லிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டாரு. அவ்வளவுதான். அதுதான் அவங்க மேல வச்ச விமர்சனம். ஏன்னா நீங்க எல்லாம் வேஸ்ட் தான் அர்த்தம். அரசியல் அறிவு இல்லாத, அதாவது ஒரு நடிகன், அதாவது நடிகனை பார்த்து வந்து என்னன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஹீரோ எனக்கு பிடிக்கும், இவர் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம் தான் வந்து தவெக சார்ந்தவர்கள். அதுக்காக தான் அதை பத்தி மேற்கொண்டு பேசாம சும்மா பட ப அப்படின்னு சொல்லிட்டு லெப்ட் ஹேண்ட்ல வந்து டீலிங் பண்ணிட்டாங்க.
அதே போல எடப்பாடி பழனிசாமியை வந்து சும்மாலாம் விடல, பக்கா செஞ்சு விட்டா போல. அது என்ன சொல்றா போல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு வந்து பாத்தீங்கன்னா வந்து தலை நிமிர்ந்தே பார்க்கல, நீங்க வந்து கீழே தான் வந்து பார்த்துட்டே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க கீழே வந்து கரெக்டா பார்த்தா சரியா போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா? அதுக்கு உதயநிதி stalin வந்து என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது கீழேயே பார்த்துன்னு போக கூடாது, அதாவது மேலேயும் பார்க்கணும் கீழேயும் பார்க்கணும், தலை நிமிர்ந்து பார்க்கணும், அதுக்கப்புறம் கீழே பார்க்கணும், பார்த்துதான் ஒழுங்கா நடக்க முடியும்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. கரெக்ட் தானே? நீ மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க என்ன பண்றீங்க? எப்பவுமே வந்து காலு கடியிலே மட்டும் பார்த்துருந்தா எப்படி இது? தலை நிமிர்ந்தோம்ல, நிமிர்ந்து பார்க்கணும்ல, அது பார்க்கலையே. அதாவது ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சூப்பரா வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவும் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, இந்த பார்த்தோன்னா vijay வந்து இன்னைக்கு வச்சு செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. vijay எல்லாம் ஒரு மதிக்கூட இல்லை, மதிக்க கூட இல்லை. அதாவது தலைமையில வந்து vijay கட்சியில மதிக்கவே இல்லை. ஆனா இவனுங்க என்ன பண்றாங்கன்னா சும்மா வந்து திமுக திமுக விமர்சனம் பண்றானுங்க. விஜய்க்கு வந்து திமுக பத்தி மட்டும் தான் வந்து எழுதி கொடுத்து பேச சொல்றானுங்க. அதுல திமுக பத்தி மட்டும் விமர்சிக்கிறாரு. ஒரு அரசியல் சார்ந்து பேசுறாருன்னா தெரியாது, எதுவுமே தெரியாது. அதனாலதான் வந்து கீழே இருக்கவங்க டீலிங் பண்றாங்க. எங்களை மாதிரி ஆட்கள்லாம் vijay டீலிங் பண்றாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. விஜய்க்கு அவ்வளவுதான், நாங்க போதும் விஜய்க்கெல்லாம். விஜய்லாம் ஒரு ஆள் அரசியல்ல, அதை நாங்க விமர்சிட்டு இருக்கோம் தொடர்ந்து. அது இளைஞர்கள்லாம் வந்து கெட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம். அது போல பாத்தீங்கன்னா அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சிட்டு நான் வெளியே வரும்போது பார்த்தா நான் வந்து எப்படி எனக்கு எப்படி தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திமுகக்கு ஆப்போசிட்டா, அதாவது திமுகக்கு ஆப்போசிட்டா வந்து யாரு வந்து நிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன். நம்மளுக்கு தோணல, அப்படி இப்படி பாக்குறேன், யாரா இருக்கீங்களான்னு பார்த்தா யாருமே கிடையாதுங்க. எனக்கு எப்படி தோணுது, இந்த தாவேக்கிணறு பார்த்தா, ஏய் இங்க வா, இந்த 2 ரூபாய் போ, விசில் எங்காச்சுன்னு இருப்போம், இங்கெல்லாம் வராத அப்படி சொல்லணும் தான் தோணு தவிர இவங்களெல்லாம் வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கலை. இதுதான் உண்மை. அது போல பாத்தீங்கன்னா நேத்து பாத்தீங்கன்னா அந்த சில செய்திகள்லாம் வந்து வந்துச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தவெக vijay, அதாவது உச்சநடிகர் விஜயகார் பாத்தீங்கன்னா அவர் நிக்கக்கூடிய இடத்தெல்லாம் வந்து திமுக தான் நிற்கும். ஒருவேளை கூட்டணி கட்சி நிக்கிறதா இருந்தாலும் அவங்கள வேற தொகுதி கொடுத்துட்டு திமுக தான் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டாங்க. இப்போ சொல்லுங்கடா தற்குறி பசங்களா, உங்க vijay எங்க நிக்கிறார் சொல்லுங்க. அதே போல நிறைய பேர் விமர்சிக்கிறீங்களே, உதயநிதி ஸ்டாலினை வந்து விஜய்க்கு எதிராக நிக்க சொல்லு. உதயநிதி stalin வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி நிக்க போறாரு, ஆல்ரெடி முடிவு பண்ணியாச்சு. அதே போல mk stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா கொளத்தூர்ல நிக்க போறேன்னு சொல்லியாச்சு. உங்க விஜய்க்கு அதாவது நிக்கிறதுக்கு திராணி இருக்கா இவங்களை எதிர்த்து? இல்ல நீ வந்து எந்த தொகுதியில் நிக்கிறேன்னு சொல்லு, உன்னை எதிர்த்து திமுக காரன் தான் நிப்பான், வேற யாரும் நிக்க விட மாட்டான்.
அதாவது நீங்க டோட்டலா ஒழிஞ்சுங்கன்னு தான் அர்த்தம். தவெக கட்சி பாத்தீங்கன்னா 2026ல அந்த கட்சியே காணா போகுதுன்றது அது உண்மை. அது அதுக்காக வந்து திமுக நேரடியா சவால் விட்டுருக்கு. உனக்கு அதாவது இப்ப சொல்லியாச்சு. இப்போ வந்து vijay ஒரு அறிக்கை ஒரு சொல்லுங்க பார்க்கலாம். நான் வந்து இந்த தொகுதி நிக்கிறேன், என்ன முடிஞ்சா ஜெயிங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒரு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப பேசுறீங்களா விஜய்க்காக பேசுறீங்களா தற்கூரி பசங்களா? உங்க ஆளை தைரியமான உங்க தொடநடுங்கில இல்ல, அவர் பயந்தாங்குழி இல்ல, செம்ம கெத்துல அவரு பதில் சொல்லுங்க பார்க்கலாம். தைரியமான ஆளா இருந்தா எந்த தொகுதி நிக்க சொல்லு, அங்க திமுக சார்ந்த வேட்பாளர் நின்று உங்களை தோக்கடிக்கிறாப்புல, விஜய தோக்கடிக்கிறாப்புல. முடிஞ்சா ஜெயிக்க வைங்கடா பார்க்கலாம். ஓப்பன் சேலஞ்சு, முடிஞ்சா ஜெயிக்க வைங்க பார்க்கலாம். சொல்லியாச்சு. இப்போ கேட்டிருந்தீங்களே, வா நிக்க வை, வா ஜெயிக்க சொல்லு உங்க விஜய, உங்க அண்ணனை ஜெயிக்க சொல்லு. உங்களுக்குலாம் எப்படிடா உங்களுக்கு எத்தனை எத்தனை பேரா புத்தி சொல்றது? உங்களுக்குலாம் எவ்வளவு கேள்வி கேட்கறாங்க பப்ளிக் முதல் கொண்டு அந்த கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா உங்களுக்கு சுய புத்தின்றது இல்லையாடா? ஏன்னா நான் உங்களுக்கு கேட்கிறேன், அந்த வேட்பாளர் ஃபார்ம் வந்து சொல்லியிருந்தாங்களே, அதை எப்படி அவன் எல்லாருக்கும் கொடுப்பான்? கொஞ்சம் சிந்திச்சிங்களா? பக்கா பிளானுங்க. இங்க பாருங்க, அதாவது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது நம்ம எல்லாரும் சொல்லுவோம்ல 234 தொகுதியில் வேட்பாளர் இருக்கா விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பலாம். என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்க வேட்பாளர் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காகவே என்ன பண்றாங்கன்னா, அந்த ஃபார்மை 100 ரூபாய்க்கு வித்திருக்கானுங்க. இப்ப 100 ரூபாய் வித்து என்ன சொல்லிருப்பாங்கப்பா, எல்லாரும் வாங்கப்பா கூட்டமா வந்துருங்கப்பான்னு சொல்லிட்டு ஃபார்ம் வாங்க வச்சிருக்கானுங்க. இவங்க நல்லவங்களா இருந்தா எந்த வித ஒரு டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் பண்றதா இருந்தா கூட்டம்லாம் எங்களுக்கு பெருசு கிடையாதுங்க, கட்சி தான் முக்கியம் அப்படின்னு சொல்றோம். என்ன பண்ணிருக்கோம்னா, ஒரு மண்டபத்தை புக் பண்ணி அங்க வந்து நீங்க ஃபார்ம் கொடுத்துடணும். அதை விட்டுட்டு நீங்க எல்லாருக்குமே தெரியும், ஈசிஆர் பனையூர் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன தெருவு. அது அந்த சின்ன தெருவுல வந்து ஒரு 10,000க்கும் மேற்பட்டோர், கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேர் வந்துட்டுக்கிறானுங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ஃபார்ம் வாங்குறதுக்கு வந்து நின்ட்டாங்கன்னா அங்க பப்ளிக் டிஸ்டர்ப் ஆகாம ஆகாதா? என்ன பண்றாங்கன்னா இவங்க நியூஸ்ல எல்லாம் காட்டணுமா பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து எம்எல்ஏ நிக்கிறது இருக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து vijay முதலமைச்சர் ஆகணும் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் ஸ்டண்ட்டுக்காக இந்த மாதிரி வேலையை பார்த்திருக்காங்க. இதுதான் உண்மை. இப்ப என்னன்னா, இப்ப வந்து 100 ரூபான்னு சொல்லி கொடுத்தானுங்க, இப்ப 10,000 ரூபான்னு சொல்லி வித்துருந்தாங்கன்னா ஒருத்தர் கூட வந்து வாங்கியிருக்க மாட்டான். கரெக்டா? இவ்வளவு பேர் வந்திருக்க மாட்டாங்க. ஆனா வேணும்னே கூட்டத்தை காட்டுறதுக்காக இந்த பண்ணிட்டு இப்ப ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றானுங்களாம். ஆன்லைன்ல பதிவு பண்ணிட்டு நீங்க எத்தனை மனுவை நீங்க கொடுக்கும் போது பார்த்தோன்னா அது வந்து 10,000 ரூபாய் கட்டணுமா? அதுக்கு முன்னாடியே 10,000 ரூபாய் கொடுத்திருந்தா இவ்வளவு இத்தனை பேர் வந்திருக்காதுல்ல, இவ்வளவு பிரச்சனை உருவாக்கி இருக்காதுல்ல. அதாவது தாவேக்கான்ற ஒரு கட்சி வந்து அது கட்சியே கிடையாது, தயவு செய்து நம்புங்க. அது வந்து தமிழ்நாடை சீரழிக்க வந்த ஒரு மிகப்பெரிய வைரஸ் தான் தவெக. தயவு செய்து அதை நம்பாதீங்கன்றதை நான் கேட்டுக்கொள்றேன். நான் இப்ப என்ன பண்றாங்கன்னா இவனுங்க அந்த புஸ்ஸி ஆனந்த், இந்த ஆதவ் அர்ஜுன் அவனா சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, அதாவது இந்த ஃபார்ம் வாங்கிட்டு போனாங்க பாத்தீங்களா, இந்த 10,000 ஃபார்மு, அந்த ஃபார்ம்ல எல்லாம் என்ன பண்றாங்க, டேய் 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 எனக்கு ஒரு 100 ஃபார்ம் எழுதி போடு என் பேர்ல, டேய் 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 எனக்கு ஒரு 50 ஃபார்ம் எழுதி போடு. அதாவது இவங்களை வந்து அவங்க ஆளுங்க செட் பண்ணி வர வச்சு அவங்களே காசை கொடுத்து ஃபார்ம் வாங்கி கொடுத்து எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்காக இது பண்றானுங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
என்ன சொல்றதுன்னு தெரியல இவங்கெல்லாம். அதாவது இது கட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்னுத்துக்கும் ஆவாத தரித்திர கூட்டம்ன்றது தெளிவா ஒரு வருஷம் புரிஞ்சு பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க. இதெல்லாம் விளங்காத கூட்டம். இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, இதெல்லாம் ஒண்ணுத்துக்குமே ஆகாத கூட்டன்றதை வந்து தினம் தினமும் வந்து நிரூபிச்சுட்டு இருக்காங்க இந்த தாவேக்காவினர். கடைசியா ஒரு வழியா பாத்தீங்கன்னா சேலத்துல வந்து அனுமதி கொடுத்திருக்கிறாங்க, அதாவது மக்களை சந்திக்க. தயவு செய்து நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், மக்கள் நீங்க வந்து இந்த உஷாரா இருங்க. தயவு செய்து குழந்தைகளை கூட்டு வராதீங்க. அதாவது காவல்துறை வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லியாச்சு, குழந்தைகள் கர்ப்பிணிகள் வரக்கூடாது. காவல்துறை சொன்ன நிபந்தனைகளை வந்து கண்டிப்பா வந்து அதை கேட்டு நடந்துக்கணும். ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணனா ஃபாலோ பண்ண, ஃபாலோ பண்ணனா அது தப்பாயிடும். அதே போல பாத்தீங்கன்னா vijay அவர்கள் வந்து சொன்ன டைமுக்கு கரெக்டா வந்தாருன்னா எந்த பிரச்சனையும் நடக்காது. அதாவது தவெக சார்ந்த vijay ரசிகர்களே, நிர்வாகிகளே, நீங்க நான் எதுக்காக சொல்றேன்னா, இதுக்கு அப்புறமும் வந்து ஒருத்தவங்க இறக்கக்கூடாது உங்க கூட்டத்துல. இதுனா இது சாபமா? இது தவெக மீட்டிங் இருந்தா சாகணுன்ற ஒரு இது இருக்கா? ஏன்னா அப்பாவி மக்களை வந்து இறந்துக்கிறாங்களா அவங்க மீட்டிங்னால? அதனால இந்த தடவையாச்சும் ஒழுங்கமா நடந்துக்குங்க, ஒழுக்கம் மட்டும் நடக்காதீங்க. பர்மிஷன் கொடுத்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி நடக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல வந்து எல்லா வந்து கட்டுப்பாடு விதிகளும் சொல்லியாச்சு. இதை மீறினா வந்து கடுமையான வந்து தண்டனை வந்து கொடுக்கப்படும்ன்றதை வந்து அவங்க சைட்ல இருந்து சொல்லியாச்சு, காவல்துறை சைட்ல இருந்து சொல்லியாச்சு. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு வந்து கரெக்டா வந்து என்ன பண்ணணுமோ, என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணுமோ அதே போல ஃபாலோ பண்ணுங்க. சமூக வலைத்தளத்துல பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ, அது கருத்து கணிப்பு வீடியோ வந்து வந்துச்சுங்க. அது பாத்தீங்கன்னா இப்ப நடக்க போறதை வந்து முன்கூட்டியே வந்து எடுத்து என்னென்ன ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இந்த வீடியோ வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பரப்பி பார்த்தீங்கன்னா இப்ப ஆளுநர் மாளிகைக்கு பார்த்தீங்கன்னா படையெடுத்து போறாங்களாங்க, போறானுங்களாம். இது வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அது என்ன வீடுன்றது நீங்க கொஞ்சம் இதை பாருங்க.
அடிப்படையில 144 தொகுதிகள்ல தவெக முன்னிலை வகிக்குது. பெரும்பான்மைக்கு தேவையான 118 அப்படின்ற அந்த நம்பர்ஸை தாண்டி தவெக லீடிங்ல இருக்கு. சோ உறுதியா தவெக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரும் அப்படின்றது இந்த சாம்பிள்ஸ் மூலமா நம்மளுக்கு தெரிய வருது. பெரும்பான்மைக்கு தேவையான அந்த 118 அப்படின்ற அந்த மேஜிக் நம்பரை கிராஸ் பண்ணி தவெக மிகப்பெரிய லீடிங்ல இருக்கு. அதர்ஸ்ல எந்த கட்சியும் முன்னிலை பெறல. பாமக மட்டும் பெண்ணகரம் தொகுதியில முன்னிலையில இருக்கு. அதுவும் குறைந்த வாக்கு சதவீதம் தான், 26% தான் அந்த தொகுதியில முன்னிலைக்கான அந்த நிலவரம். ஏன்னா கட்சிகளினுடைய அந்த சீட் ஷேரை நம்ம பார்க்கும்போது திமுக கூட்டணி கடந்த முறையை விட இந்த முறை 106 தொகுதிகள்ல வந்து தோல்வியை தழுவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. திமுக கூட்டணி இழக்கிற 106 தொகுதிகள் பிளஸ் அதிமுக கூட்டணி இழக்கிற 39 தொகுதிகள், இது ரெண்டுத்தையும் கன்சாலிடேட் பண்ணி தான் Tvk 144 தொகுதிகள்ல முன்னிலை பெற்றிருக்கு. சோ 2026 ஆட்சி மாற்றம் என்பது உறுதியானதா தான் நான் கருதுறேன்.
அதாவது இந்த தற்கொலை உக்காந்தீங்கன்னு அது சொல்றாரு, இந்த மாதிரி இவ்வளவு பார்த்தீங்கன்னா இவ்வளவு பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு, அதனால வந்து தவெக வந்து இந்த வாட்டி முதலமைச்சர் ஆகுறதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதாவது இவர் போயிட்டு 234 தொகுதியும் வந்து போயிட்டு பக்கா வந்து கண்காணிச்சு யாரை ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா எண்ணி இவர் வந்து போட்டா அப்படியா. இதை வந்து இந்த வீடியோ வந்து வைரலா விட்டுட்டு இந்த டிவி கேனர் வந்து பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஏன்டா டே உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மூளை இருக்கா? அந்த மூளையில வந்து வேற எதுனா வச்சிருக்கீங்களா? மூளையை தூக்கி போட்டு வேற என்ன எத்துக்கு தள்ள வச்சுக்கினீங்களா? அறிவு கட்டம் மாந்தர்களே, முட்டா பசங்களே, அதாவது தெரிஞ்சுங்க. அதாவது பாருங்க எப்படி எல்லாம் இருக்கானுங்க பாருங்க. இந்த வந்து இந்த ஒரு வீடியோ வச்சுக்கின்னு இந்த கருத்து கணிப்பு வந்து உண்மையாயுது. நான் கேட்கறேன், அப்புறம் எதுக்கு எலெக்ஷன் நடத்தணும்? பேசாம இந்த கருத்து கணிப்பு வச்சு போயிட்டு போய் முதலமைச்சரா ஒரு பதவி சொல்லுங்க விஜய, போங்க.